ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளியை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வேலன் ரூமுக்கு வரவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, எனக்கு வந்து எங்கள் அம்மாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் சொல்லிடுறீங்க, உங்கள் அம்மாவை போய் எதுக்காக இப்போ இந்த நேரத்தில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கும்போது, நீ உண்மையை சொல்லு, எங்கள் அம்மா தான் அவங்கன்னு சொல்லிட்டு உனக்கு முன்னாடியே தெரியும்ல, தெரிஞ்சு தானே இது எல்லாமே நீ பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வேலன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, எனக்கு இப்போ எங்கள் அம்மாவை பார்க்கணும், என்ன இருந்தாலும் சரிதான், இத்தனை வருஷமாக நான் அவளை பிரிஞ்சிருந்திருக்கோம்ல, அந்த பாசம் எனக்கு இருக்காதான் என்ன, எங்கள் அம்மாவை பார்த்து எனக்கு பேசணும்னு சொல்லி ரொம்பவே ஆசையாக இருக்குது, தயவுசெய்து எனக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கவும் வேலனும் சரின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வள்ளியை வந்து பார்த்தோம்னா அவங்க அம்மா இருக்கிற அந்த வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து வள்ளியை பார்த்ததுமே ரொம்பவே வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கப்போ இதை பார்த்துட்டு வேலன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா இத்தனை வருஷமா என்னை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்களா, என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லையாம்மா அப்படின்னு கேட்கும்போது வள்ளி, நீ அதை மட்டும் கேட்காத, அது எப்படிம்மா ஒரு தாய்க்கு தன்னுடைய மகன் மேலே பாசம் இல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கவும், அப்போ எதுக்குமா என்னை விட்டுட்டு நீ போன அப்படின்னு சொல்லும் போது அதை மட்டும் என்கிட்ட கேட்காத அப்படின்னு வள்ளியோட அம்மா சொல்லவும் உடனே வந்து வள்ளி சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் நீ வந்து என்னை விட்டுட்டு போயிருக்கக்கூடாது, ஆனால் என்னை விட்டுட்டு நீ போயிட்டே இல்லாமா, அந்த வருத்தம் எனக்கு இருக்க தான் செய்யுது அப்படிங்கவும் அப்போ வள்ளிகிட்ட வந்து அவங்க அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, உன்னை விட்டுட்டு நான் இத்தனை வருஷம் பிரிஞ்சு இருந்திருக்கக்கூடாது, ஆனால் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க அம்மா வந்து வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, வள்ளி என்னை இப்படி அடிக்கடி பார்க்க வருவியா வள்ளி அப்படிங்கும்போது அதை பற்றி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ என்னம்மா நீ பேச போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ வள்ளி வந்து அவங்க அம்மா கிட்ட சத்தியம் கேட்குறாங்க. உடனே வந்து வேலன் சொல்கிறாங்க, என்னம்மா சத்தியம்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதாவது உங்கள் அம்மா உங்களை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் சத்தியம் வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அம்மாவும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, இல்லை நான் அப்படி சத்தியம் கேட்கல, சொல்ல போனாக்கி இன்னுமேலும் என்னை வந்து நீங்கள் பார்க்கவும் கூடாது, இந்த ஊர்லேயே நீங்கள் இருக்கக்கூடாது, இதுக்கு பிறகு என் முகத்திலே நீங்கள் முழிக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் சத்தியம் வாங்குறதுக்காக தான் உங்களை பார்க்கறதுக்காகவே வந்தேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வேலனா அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வள்ளி நீ புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறிய அப்படின்னு வேலன் கேட்கும்போது, ஆமா நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வள்ளியோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா இத்தனை வருஷம் கழிஞ்சு நான் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன், ஆனால் நீ என்கிட்ட இந்த மாதிரி ஒரு சத்தியம் கேட்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ வள்ளி சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், என்னை நீ விட்டுட்டு போயிட்ட, ஆனால் இத்தனை வருஷமா அப்பா கூட தானே நீ இருந்த, அப்பா தானே என்னை வந்து வளர்த்தாரு, அப்படி இருக்கும்போது நீ திடீர்னு இப்படி வந்தேன்னா எப்படிம்மா, உன்னால இன்னைக்கு அப்பாவோட உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமையை நீ கொண்டுட்டு வந்துட்ட, அதுக்கு காரணம் நீ தானே, திரும்பவும் இந்த மாதிரிக்கு நடக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் உன்னை ஊரை விட்டே போக சொல்கிறேன், என்ன இருந்தாலும் சரிதான், எனக்கு வந்து அப்பா முக்கியம், என்னை அப்பா மட்டும் என்னை வந்து தவிக்க விட்டுருந்தாருன்னா என்னுடைய நிலைமை என்ன ஆகிருக்கும், அப்படி இருக்கும்போது எனக்கு அப்பா எனக்கு தேவை, அதனால எனக்கு நீ வேண்டாம், நான் உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து உன் மேலே பாசம் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. என்ன இருந்தாலும் என்னை நீ தவிக்க விட்டு போனவா, ஆனால் அப்பா மட்டும் என்னை அப்படி பண்ணலையே, என்னை அவர் கண்ணும் கருத்துமா தானே பார்த்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது எனக்கு அப்பா தான் முக்கியம். அதனால உன்னால அப்பாவோட உயிருக்கு எந்தவித ஆபத்தும் வந்துடக்கூடாது. அப்பா என்ன சொன்னாலும் நான் அதான் கேட்டு நடப்பேன். அவருக்காக நான் எதையும் நான் தூக்கி எறிய நான் தயாராகிட்டேன் அப்படின்னு வள்ளி சொல்லவும் இது கேட்டதுமே வேலன் வந்து வள்ளிட்ட வந்து சொல்கிறாங்க, வள்ளியம்மா நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து முடிவெடுப்பீங்கன்னு சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டேன். எதுக்காக நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது வேலன், இதில் நீ தலையிடாத, உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள விஷயமாக்கும், அதனால இதில் நீ தயவு செய்து தலையிடாத, இது நீ ஒதுங்கிக்கோ அப்படின்னு வள்ளி சொல்லவும் இது கேட்டதுமே வேலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளியோட அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா இத்தனை வருஷம் கழிஞ்சு நான் உன்னை பார்த்து, அதாவது உன் கூட இன்னுமுன்னு வந்து கடைசி காலத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் நீ இப்படி என்னை வந்து வீட்டை விட்டு இல்லை இந்த ஊரை விட்டு நீ போக சொல்றியம்மா, இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியோட அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வள்ளி வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு இல்லை இந்த ஊரை விட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வள்ளியோட அம்மா வந்து சத்தியம் பண்ணி கொடுப்பாங்களா? வள்ளியோட திருமணம் வந்து எப்படி நடக்க போகுது, என்னை ரஞ்சித்து கூட தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு ரத்தினவேலு வந்து சொல்லிட்டாங்க. அதனால இந்த கல்யாணத்தை நடக்கூடாம தடுக்கிறதுக்காக வேலனும் வள்ளியோட அம்மாவும் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.